பாரிஸில் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட பயணிகள் விமானம். பிரான்சில் இருந்து புறப்பட்ட விமானம் ஒன்று 2 மணி நேரத்தின் பின்னர் அவசரமாக தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. நீஸிலிருந்து நியூயார்க் சென்ற டெல்டா ஏர்லைன்ஸ் விமானமே இவ்வாறு தரையிறக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை காலை நீஸ் நகரிலிருந்து புறப்பட்ட DL 9888 விமானம் சிறிது நேரத்தில் அவசர சமிஞை வெளியிட்டது. குறித்த விமானம் பிரெஞ்சு வான்வெளியை விட்டு வெளியேறாமல் பாரிஸ் சார்ல்ஸ் கோல் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக விமானம் தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட போதும் அதற்கான காரணம் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. அவசர சமிஞை 7700 என்பது பொதுவான அவசர நிலைகளுக்கு பயன்படுத்தப்படுவதாகும். பாதிப்புக்குள்ளான விமானம் கடுமையான சிக்கலை எதிர்கொள்கிறது என்பதை அருகிலுள்ள விமான கட்டுப்பாட்டு கோபுரங்களுக்கு தெரியப்படுத்த இந்த சமிஞை பயன்படுத்தப்படுகிறது. சம்பவத்தின் போது எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இதேவேளை ஓர்லி சர்வதேச விமான நிலையம் ஒன்றில் வெடிகுண்டு இருப்பதாக எழுந்த புரளியினால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த புதன்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றது. இரவு 8 மணி அளவில் குறித்த விமான நிலையத்திற்கு அனாமதேய தொலைபேசி அழைப்பின் மூலம் விமானம் ஒன்றில் வெடிகுண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதை அடுத்தே ஓர்லியிலிருந்து மோந்த்பெலியே நகர் நோக்கி பறக்க தயாராக உள்ளூர் விமானம் ஒன்றை நிறுத்தப்பட்டது. பயணிகள் வெளியேற்றப்பட்டு விமானம் சோதனையிடப்பட்டது. சுமார் 3 மணி நேர சோதனையின் பின்னர் அவ்வாறான எந்த ஒரு பொருளையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் குறித்த விமானம் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.